அந்த முன்பள்ளிகள் வந்து மிக மிக முக்கியமாக அமைந்தது. இந்த முன்பள்ளியும் கிட்டத்தட்ட தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக, எழுபதாம் ஆண்டு துவங்கி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து இப்பொழுது ஒரு நல்ல வசதியான ஒரு கட்டடத்திலே அமைந்திருக்கின்றது என்பது அது உண்மையிலே எந்த ஒரு அபிவிருத்தியிலும் மக்களுடைய பண் பங்களிப்பு மிக முக்கியமானது. அவை நீங்கள் இது உங்களுடைய நிதி வளம் மூலம் அதை செய்து செய்வது செய்திருப்பது என்பது ஒரு பாராட்டுதற்குரியது. சில சில தேவைகள் இருக்கிறது என்பது எங்களுக்கும் அரசாங்கத்தினாலே வந்து முன்பள்ளிகளுக்கென்று சில உதவிகள் எங்களுக்கு வடக்கு மாகாண சபைக்கு கிடைக்கின்றன. அந்த வகையிலே நிச்சயமாக இவ்வாறான உதவிகளை மேலதிகமான வசதிகளை செய்யக்கூடியதாக இருக்கு நான் நினைக்கிறேன். இதில் வலிய வலிய க கல்வி பணிப்பாளர் இருக்கிறார், அவர் அதை முன்னெடுப்பார் என்று நினைக்கிறேன். அதை அவருடைய உங்களுடைய தேவைகளை அறிந்து அதை செய்யக்கூடியதாக இருக்கும். இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்று சொல்வார்கள். ஏனென்றால் இளமையிலே கல்வி கற்கிறதான் நடு நிலைத்து நிற்கும், அது மறக்க முடியாது. அந்த வகையில் இந்த முன்பள்ளிகள் ஒரு நல்ல பண்புகளை அநேகமாக இது பல சில பல முன்பள்ளிகளுக்கு இடையிலே வேறுபாடுகள் இருக்கின்றன. சில முன்பள்ளிகள் வந்து கூடுதலாக படிக்க விரும்புகிறார்கள். எங்களுடைய பெற்றோரும் சின்ன பிள்ளைகள் கூடுதலாக படிக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். அதனால போய் எங்க கூட படிப்பிக்கிற முன்பள்ளி இருக்கோ அதுக்கு தான் தங்களோட பிள்ளைகளை அனுப்ப வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையில முன்பள்ளியில வந்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நல்ல பண்புகளை, நல்ல பழக்க வழக்கங்களை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பழக்க வழக்கங்கள்லாம் பிறகு பண்புகள்லாம் அவர்கள் இறுதி வரையும் அதை தொடர வேண்டும் என்றுதான் அது ஆரம்பமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த இந்த அரசாங்கம் வந்து மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், இந்த முன்பள்ளிகள் எல்லாவற்றுக்கும் அது அந்த அடிப்படையில தான் ஒரு பாடத்திட்டத்தை ஒன்றை உருவாக்கிறார்கள். கிட்டத்தட்ட அது முடிவடை முடிவடைந்திருக்கிற கிட்டத்தட்ட முடிவடைகிறது. அப்ப அந்த வகையில் இந்த எல்லா முன்பள்ளிகளும் ஒரே மாதிரியான ஒரு அமைப்பை, சிலபஸை கொண்டிருக்க வேண்டும் என்றதுக்காக அதை கொண்டாடுறார்கள். அவை அதாவது மிக நல்ல ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் இலங்கை முழுக்களுக்கும் முழுவதுமே ஒரு முக்கியமான அது ஒன்றாக அமைந்திருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் அரசாங்கம் அந்த முன்பள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. முன்பள்ளிகள் முக்கியமாக அந்த சிறார்களுடைய பண்புகளை, நல்ல பண்புகளை வளர்க்க வேண்டும் என்றதுதான் மிக முக்கியமாக இருக்கின்றது.